ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த திண்ணையில படுத்துட்டு இருந்தவனுக்கு திடுக்கு நடிச்சு யோகனு.
<laughs>
ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு அந்த இடத்துல அமைஞ்சுது. ஸோ படம் நம்ம பண்ணுறோம், அது மாதிரி நம்ம ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஓகே, ஃபோட்டோ ஷூட் தானே சார், பண்ணலாம் சார் அப்படின்னு. இல்லை, ஃபோட்டோ ஷூட் மட்டும் நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அங்கே பார்த்தா என்ன சொல்றது, ஃபோட்டோ ஷூட்டுக்கு தனியாக காசு வாங்குற மாதிரி வாங்கி ஃபோட்டோலாம் எடுக்க மாட்டாங்க, நார்மல் கேமரால எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து எஸ்கேப் போயிடும்.
ஆ.
பர்சனல் லைஃப்ல யார் பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எம்ஜிஆர் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அவரோட ஸ்ட்ரகிள் பார்த்தீங்கன்னா சினிமாவில் பயங்கர ஸ்ட்ரகிள் அவர். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வந்து சினிமா விட்டு வெளில போகவே இல்லை இல்லைங்களா. அவரோட ஃபர்ஸ்ட் பிரேக்கு பார்த்தீங்கன்னா வந்து அபவ் தேர்ட்டி ஃபைவ்ஸ் மேலே தான் அவர் ஃபர்ஸ்ட்டே வந்து வந்தார்.
ஆமா. Virunthinar Pakkam செக்மெண்ட்ல கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
ஆர் கே நகர், தமிழ் ராக்கர்ஸ், Thanal போன்ற திரைப்படங்களில் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் Sarvhaa அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
ஹலோ, ஹாய், வணக்கம்.
ஹாய், வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேரும்
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கும்.
ஸ்மார்ட்டா தான் இருக்கீங்க. நாங்க அப்படி கேட்கல. ரியல் லைஃப்ல எப்படி இருக்கு?
Thank you.
Okay, so first of all many many congratulations for Thanal and Heart Beat season டூல வந்து இப்போ கலக்கிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு சினிமா ஜர்னி?
சூப்பராக போயிட்டுருக்கு. ஆமாம், ஆரம்ப காலத்துலேருந்து அப்படியே நம்பிக்கை கொடுத்து சினிமா அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தி தேத்தி இந்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்கு.
Ah.
Very happy.
Super. So recent movie Thanal இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம்,
அதுக்குள்ள அந்த ப்ராஜெக்ட் நீங்க எப்படி வந்தீங்க?
Thanal வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நான் நார்மலாக வந்து கேமரா டெஸ்ட் பண்ணும்போது போகும்போது ஒரு இடத்துல டேரக்டர் பார்த்தாரு. ஸோ டேரக்டர் பார்த்து வந்து அவர்கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருந்த மாதிரி இந்த மாதிரி சீரீஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன், படங்கள்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது இந்த ஒரு கேரக்டர் இருக்குது, ஸோ அதை நீங்கள் வந்து பண்ணுறீங்களான்னு கேட்டார்ல.
ம்.
கண்டிப்பாக சார் அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு சினிமாவில் ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம தான் வாய்ப்பு தேடி போவோம்.
ஆமா.
அந்த இடத்துல நம்ம எதிர்ச்சியாக போய் நடக்கும்போது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த திண்ணையில படுத்துட்டு இருந்தவனுக்கு திடுக்கு நடிச்சு யோகனு.
<laughs>
ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு அந்த இடத்துல அமைஞ்சுது. ஸோ அதுக்கு கண்டிப்பாக கடவுளையும் அதே மாதிரி அந்த அவர் கண்ணில் பட்ட பட்டதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அண்ட் Thanal Movie வந்துட்டு ஃபுல்லா நைட் ஷூட்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
ஸோ அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க? எப்படி ஃபன்னா இருந்துச்சா? இல்ல ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா?
இல்லை அந்த டைம்ல நான் கொஞ்சம் வந்து நைட் வந்து தூங்க லேட் ஆகும், அதனால் அது கொஞ்சம் மேட்ச் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ தான் கொஞ்சம் என்ன சொல்ல ஸ்லீப் சைக்கிளை வந்து கொஞ்சம் இது பண்ணுறேன், என்ன சொல்ல சீக்கிரம் தூங்கணும்னு சொல்லி இது பண்ணுறேன். அந்த டைம்ல நைட் வந்து நிறைய முடிச்சிட்டு இருப்பேன். ஸோ அதனால ஒரு டீயை போட்டு அப்படியே மேனேஜ் பண்ணிட்டேன்.
ஸோ Thanal படத்துல வந்து ஒரு பயங்கரமான ஒரு போலீஸா பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்ககிட்ட கதை சொல்லும் போது இதுதான் இந்த கேரக்டர் தான் நீங்க பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாம்,
அதுக்கு ஏதாவது ரெஃபரன்சஸ்லாம் எடுத்தீங்களா, நம்ம வந்து போலீஸா பண்ண போறோம் அப்படின்ட்டு?
இல்லை அது வந்து ரெஃபரன்ஸ் எடுத்து பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் கிடையாது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலான ஒரு கேரக்டர் தான்.
ஆ.
ஃபர்ஸ்ட் டே போய் ஜாயின் பண்ணுறாங்க போலீஸாக. ஸோ அந்த நைட்டில் வந்து என்ன நடக்குது அதுதான் வந்து கதை.
ம்.
ஸோ அது வந்து ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு கேரக்டர் தான். ஸோ அதனால் வந்து பெருசாக ரெஃபரன்ஸ் எடுத்த மாதிரி எடுக்கல. பட் டேரக்டர் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ இந்த கேரக்டர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும், ஸோ இந்த மாதிரி தான் வரணும்னு சொல்லி அவர் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணார். அதே மாதிரி ரெண்டு மூணு மீட் பண்ணி பேசணும் அதை பற்றி. ஸோ அதுக்கப்புறம் எலாபரேட்டாக டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் தான் சரி ஓகே அந்த கேரக்டர் புரிஞ்சு அப்படி தான் அந்த ப்ராஜெக்ட்குள்ள போனேன்.
ஓகே.
ஓகே.
அந்த கேரக்டருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஸ்பெஷல் ட்ரைனிங் அந்த மாதிரி கொடுத்தாங்களா? இல்ல நீங்க ஏதாவது ஓகே ஃபைன் நம்ம இந்த கேரக்டர் நடிக்க போறோம், இதுக்காக நம்மள ஒரு பெர்ஃபார்மன்ஸா அண்ட் கொஞ்சம் ஹோம் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது யோசிச்சிங்களா?
ஸ்பெஷல் ட்ரைனிங் மாதிரி கிடையாது. பட் டேரக்டரோட உட்காந்து பேசும்போது அவர் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணார், கதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணார். எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த கேரக்டர் இப்படி தான் வந்து ரியாக்ட் பண்ணும், இப்படி தான் வந்து பிஹேவ் பண்ணும், எல்லாமே அவர் ஃபுல்லாக சொன்னார் அவர்.
ஸோ அதனால தான் வந்து ஒரு ஐடியா கிடச்சிது. பட் ரெஃபரன்ஸ் வைஸாக வந்து அந்த கேரக்டர் நான் பெருசாக ரெஃபரன்ஸ் வச்சு எடுக்க முடியாது. இப்போது நீங்கள் அலெக்ஸ் பாண்டியன் அந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெஃபரன்ஸாக எடுக்கலாம். ஏன்னா அந்த ஸ்டோரி லைனு எல்லாமே அந்த மாதிரி ஒரு தேவைப்படும். இது அந்த மாதிரி கிடையாது.
ம் ம்
ஒரு சாஃப்டான ஒரு கேரக்டர் தான். ஒரு சுச்சுவேஷனில் போய் மாட்டுது, மாட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் அதுதான் வந்து இது.
ஓகே
ஸோ அதனால் பெருசாக ரெஃபரன்ஸ் மாதிரி எடுக்கல.
ரைட்.
பட் அவர் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணார், இதுதான் அதுதான் எக்ஸ்பிளைன் பண்ணார்.
பட் என்னதான் போலீஸ் வந்து ஒரு நார்மல் கேரக்டர் அப்படின்னு நீங்க சொன்னாலும் போலீஸ்க்குன்னு ஒரு மேனரிசம் இருக்கும், அந்த பாடி லாங்குவேஜ் அது எல்லாமே இருக்கும்.
ஆமாம்,
அந்த எக்ஸ்பிரஷன்ல வந்து நம்ம அப்படி கன்வே பண்ணோம். அதுக்கு வந்து என்ன மாதிரியான ஹோம்ஒர்க்ஸ் பண்ணீங்க? இப்போ வந்து டேரக்டர் என்ன சொன்னாரோ அதை நீங்க அப்படியே பக்காவா பண்ணிட்டீங்களா, இல்ல நம்ம வந்து ஆன் ஸ்பாட்ல ஒரு இம்ப்ரவைசேஷன் பண்ணுவோம்ல, அது எப்படி நடந்தது?
இல்லை வளர்ந்து நம்ம ஃபுல்லாக பார்த்தது Tamil Cinema பார்த்து தான். அவ்வளோ படங்கள் பார்த்துருக்கோம், அவ்வளோ போலீஸ் படம் பார்த்துருக்கோம்.
ஓகே.
அதான் நம்மளுக்கு தெரியாமல் அதுவே வந்துடும் அது
ஆ
ஓகே.
இல்லைங்களா? அது வந்து நம்ம போய் திரும்பி பார்க்கணும் அவசியம் இல்லை, எல்லாமே நம்ம மைண்டுக்குள்ளே இருக்கும் இல்லையா?
வந்துரும்.
அதனால தானாக வந்துடும் அது.
ஓகே.
ஓகே.
ஸோ இந்த போலீஸ் கேரக்டர் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு எந்த போலீஸ் ஞாபகம் வந்தாரு? ஆறுச்சாமி அந்த மாதிரி யார் யாராவது ஞாபகம் வந்தாரா?
அந்த மாதிரி வரல
<laughs>
இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடையாது.
அதாங்க Normal போலீஸுங்க.
Okay.
நார்மல் போலீஸ்,
நீங்க அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்றது இல்லைங்க, நார்மல் போலீஸ்.
ஒரு கான்ஸ்டபிள் ஒரு இடத்துல போறாப்ல, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸா போறோம் போய் மாட்டிக்கிறாங்க, மாட்டிட்டு எப்படி வராங்க தான் ஓகேங்க. அதை தப்பிக்கிறது தான் இவங்க மோட்டிவ் தவிர இவங்க திரும்பி அடிக்கிறாங்க அது வந்து நான்
Okay.
அதெல்லாம் இல்ல.
பண்ணல.
Okay.
Alright.
திரும்பி அடிக்கிற மாதிரி இருந்தா நீங்க சொல்ற மாதிரி ஆறுச்சாமி, அதுக்கப்புறம் அலெக்ஸ் பாண்டி இதெல்லாம் சொல்லலாம். இங்க அந்த மாதிரி எதுவும் நடக்கல.
ரைட்.
Okay.
And Atharva சாரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
வெரி ஹம்பிள் பர்சன், அதே மாதிரி ரொம்ப சட்டிலான பர்சன். ஆமாம்.
ம்.
ஓகே.
ஸோ நிறைய பேசியிருக்கோம். அவருக்கு ட்ராவலிங் நிறைய பிடிக்கும்னு சொன்னார். ஸோ எனக்கும் ட்ராவலிங் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ஸோ எப்பவுமே வந்து செட்டில் நாங்கள் உட்காந்துருக்கும்போது ஃப்ரீ டைமில் வந்து அவர் இந்த மாதிரி ட்ராவல் பண்ண அதெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருப்பார். ஸோ இங்கே இங்கே டெசர்ட்டில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து காமிப்பார்.
ஓகே. ம்.
அப்புறம் திடீர்னு பார்த்தா வேறு ஏதோ ஊரில் இருப்பார், இங்கே ஒரு யூரோப்பில். ஸோ அந்த மாதிரி நிறையா வந்து ட்ராவலிங் பண்ணுவார். ஸோ அந்த ஃபோட்டோஸ் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிடுவோம்.
ஓகே.
ஆமாம்.
சேர்ந்து ஏதாவது டிராவல் பண்ணீங்களா, இல்ல வெறும் டிஸ்கஷனோட விட்டுட்டீங்களா?
இல்லை அந்த மாதிரி அமையல. இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்லலாம் நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம்ல, பிளான்ஸ் போடுவோம், மச்சான் கோடை போகலாம் அங்கே போகலான்னு.
Okay.
ஆ.
ம்.
அந்த மாதிரி பிளான்ஸாக இருந்துச்சு தவிர பெருசாக ஒன்றும் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல.
ஓகே.
ஓகே.
பட் பிளான்ஸ் நாங்கள் போடலை, பட் அந்த மாதிரி அமையலன்னு சொல்ல வரேன்.
அண்ட் Atharva சாரை பார்த்து அட்மயர் ஆன ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி அப்படின்னு என்ன சொல்வீங்க?
இல்லை என்ன இதுனா லைக் எல்லா சுச்சுவேஷனும் ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ணுவார். ஸோ எனக்கு அந்த விஷயம் வந்து அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதுதான் ஒரு கேரக்டர் வைஸாக எனக்கு அவரை பிடிச்சிருந்துச்சி. பெருசாக பழக்கம் என்ன சொல்கிறது, இந்த படம் தான் நாங்கள் ஃபுல்லாக பழகணும்.
ஓகே.
பட் இந்த பழகுன வரைக்குமே வந்து like I like the way handle stuff.
ம்.
ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு இருக்குல்ல. ஏன்னா ஒரு பொசிஷனில் இருக்கும்போது சுற்றி வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு இருக்கு. அது நல்லா பண்ணுவார், காமாக இருப்பார்.
ஓகே. ஸோ எவ்வளோ நாள் மொத்தமா ஷூட் பண்ணீங்க இந்த படம்?
ஓகே.
இது கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி டேஸ் பண்ணியிருப்போம்.
ஓ! ஓகே.
ஓகே.
அண்ட் நீங்க ஆக்ட் பண்ண போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து சினிமால தியேட்டர்ல வந்துருச்சா நீங்க போய் பார்க்கும்போது, இல்ல ஏதாவது டெலிட் பண்ணி தூக்குன சீன்ஸ் ஏதாவது இருந்ததா?
இல்லை இருக்குது ஆக்சுவலி. ஆக்சுவலி படம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் லென்த்தான படம் தான்.
ஆ.
பட் அது ஷார்ட் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸாக வந்து ட்ரிம் பண்ணியிருக்காங்க.
ஆ.
ஸோ அதனால வந்து சில சில மூமெண்ட்ஸ்லாம் வந்து போயிடுச்சு. பட் முக்கியமான விஷயங்கள் எதுவுமே போகல.
ம், ம்.
ம்.
பட் சில சில மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து எடுத்திருக்காங்க.
நீங்க நடிச்ச சீன்ஸா?
ஆமாம் ஆமாம்.
பட் ஃபீல் பண்ணலையா நீங்க?
ஓகே.
இது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண அதை போய் கட் பண்ணி தூக்கிட்டீங்க.
லைட்டாக ஃபீலிங்காக தான் இருந்துச்சு, பட் பழகிடுச்சு. ஓகே, சினிமான்னு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நடக்கும் இல்லையா. எனக்கு என்னன்னா வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான சீன் இருக்கு, அதில் கை வைக்காம இருந்தால் சரின்னு நினச்சேன். பட் அதில் கை வைக்கல, அந்த அந்த சீன் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ அதனால வந்து வெரி வெரி ஹாப்பி.
ஓகே, இதை சொல்ல முடியாது, கதை ரிவீல் ஆயிரும். சரி, டெலிட் பண்ண சீன் எதுன்னு சொல்லலாம்ல?
டெலிட் பண்ண சீனா எனக்கும் ஷாரா இருக்கார்ல, ஷாரா அவருக்கும் நிறைய காமெடி போர்ஷன் இருந்துச்சு.
ஆ. ஓகே.
ஸோ அந்த காமெடி போர்ஷன்லாம் அங்கங்கே கொஞ்சம் ட்ரிம் பண்ணிட்டாங்க.
ஐயோ.
ஆமாம், ஸோ அதெல்லாம் நல்லா நான் என்ஜாய் பண்ணேன் டப்பிங் பண்ணும்போது. பட் அந்த சீன்ஸ் எல்லாமே வந்து படத்தில் வரல.
ம். ஓகே, ஸோ டேரக்டர் கிட்ட சொல்லி கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணுங்க, அந்த டெலிட்டட் சீன்ஸ்லலாம் ரிலீஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி
ஓகே.
ஆமாம்,
ஏதாவது கொஞ்சம் விட சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
டேரக்டர் சார் அந்த சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்கன்னா வந்து இவங்கெல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி இவங்க சந்தோஷப்படுவாங்க.
<laughs>
ஸோ அதனால் அந்த சீன்ஸ்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து டெலிட்டட் சீன்ஸ்ன்னு சொல்லி யூடியூப்ல நீங்கள் தனியாக போடணும்.
ஆமா.
கண்டிப்பா போடணும்.
ஆமாம், நானும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன்.
ஓகே. சோ உங்கள பத்தி வந்துட்டு சொல்லுங்க. எப்படி உங்களுக்கு இந்த சினிமா, இந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வந்துச்சு?
சின்ன வயசுல சினிமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சினிமா பார்த்து தான் ஃபுல்லாக வளர்ந்தேன். பட் திடீர்னு வந்து தோணுச்சு எனக்கு, ஓகே நம்ம வந்து ஒரு ஆக்டிங் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த டைமில் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். வீட்டில் சொல்லும் போது ஓகே நீ டென்த்து முதல்ல முடி, முடிச்சதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டேஜ் பிளே நாடகம்லாம் போடுவாங்க, ஸோ அங்கே சேர்த்து விட்றேன், நீ போய் ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
ஸோ அங்கே வந்து தீவ் ரிக்ஷான்னு ஒரு ஆக்டிங் ஸ்கூல் இருக்குது.
ம்.
ஸோ அங்கே போய் நான் வந்து ட்ரைனிங் பண்ணேன். ஸோ அந்த சமயத்தில் ஸோ நாடகம் அதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓ.
ஸோ அது ஒரு ரெண்டு வருஷம் போச்சு. அது ஒரு one year one and half years போச்சு. அதுக்கப்புறமா வந்து ஷார்ட் ஃபிலிம், மியூசிக் வீடியோ இதெல்லாம் பண்ணி ஸோ அங்கேருந்து தான் என் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அப்படி. ஆமாம்
Okay okay drama, short film, music video இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்டு சினிமா.
ஆமாம்
ஸோ அந்த ஜேர்னி எப்படி நடந்தது? நீங்க போய் ஆடிஷன்ஸ் எல்லாம் நிறைய அட்டன் பண்ணீங்களா? நிறைய சினிமா ஆஃபீஸ் ஏறி இறங்குனீங்களா? அந்த ஸ்ட்ரகிள் எல்லாத்துக்குமே இருக்கும்ல, அது எப்படி நடந்தது?
ஆமாம் ஆமாம் இல்லை, நிறைய பண்ணியிருக்கேன் நான்.
ம்.
டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். பட் எனக்கு முதல் படம் டூ தௌசண்ட் செவன்டீனில் தான் அமைஞ்சது.
ம்.
பட் அது கொஞ்சம் டிலே ஆச்சு ரிலீஸ் ஆகிறதுக்கு. பட் எனக்கு ஃபஸ்ட்டு பிரேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்டு தான்.
ம், ம்.
ஸோ நிறையா என்ன சொல்கிறது, லைக் ஆடிஷன் பண்ணியிருக்கேன், நிறையா வந்து என்ன சொல்கிறது ஆஃபீஸில் போய் ஏறி ஏறி இறங்கியிருக்கேன். ஸோ ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன். பட் என்னென்னமோ நம்ம அங்கங்கே ஃபுல்லாக பண்ணியிருப்போம் இல்லையா, அங்கே ஒர்க் அவுட் ஆயிருக்காது. பட் அந்த கான்டாக்ட் நம்மளுக்கு எங்கேயும் வேற எங்கேயும் யூஸ் ஆயிருக்கும்.
ஆ, ஆ.
ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு ஹார்ட் பீட் அமைஞ்சது actually.
Okay.
Okay.
So heart beat பத்தி இன்னும் டீட்டெயில்டா நிறைய பேசலாம். பட் அதுக்கு முன்னாடி அ, அந்த மாதிரி மறக்க முடியாத ஆடிஷன் அனுபவம் ஏதாவது இருக்கா?
ஆ முதல் ஆடிஷன் எனக்கு ஞாபகம் இருக்கு லைட்டாக. ஏன்னா அதில் கொஞ்சம் நர்வஸாக ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த டைமில் அங்கே
ஓகே.
ஓகே.
பெருசாக பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது ஆடிஷனு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்னடா அப்படி பண்ணிருக்கலாம் இப்படி பண்ணிருக்கலான்னு. பட் அதுக்கப்புறம் அப்படியே போக போக பழகிடுச்சு.
ஓகே.
ஓகே.
அதே மாதிரி ஆரம்ப காலகட்டத்துல சினிமாக்குள்ள வரவங்களுக்கு இந்த ஒரு பெரிய ஸ்கேம் ஒண்ணு நடக்கும். நீங்க வந்து இந்த மாதிரி எங்களுக்கு காசு கொடுங்க, உங்களை ஹீரோவா வச்சு நான் படம் பண்றேன், அந்த மாதிரி மாட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் இல்லை, அந்த மாதிரி நிறையா வந்து கொக்கி போட்டாங்க, எல்லாம் தப்பிச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா லா ஸ்டூடெண்ட்டு. ஆமாம் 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 ஸோ வந்து லா படித்து முடிச்சு என்ரோல் பண்ணியிருக்கேன்.
ஓ, லா ஸ்டூடெண்ட். ஓகே.
ஸோ இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. இந்த மாதிரி என்ன சொல்கிறது, ப்ரொடியூசர் வந்து இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, லைக் படம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காரு, நீங்கள் ஹீரோவாக இருக்கிறது கரெக்டாக இருப்பீங்க. பட் ஆனால் வந்து கொஞ்சம் அமௌண்ட் மட்டும் தேவைப்படுது, அப்போ தான் படத்தை டேக் ஆஃப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சில கும்பல்லாம் இருக்காங்க.
ஆ. ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆடிஷன்லாம் பண்ணுவோம், பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி வந்து படம் நம்ம பண்ணுறோம், அது மாதிரி நம்ம ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
ம்.
ஓகே, ஃபோட்டோ ஷூட் தானே சார், பண்ணலாம் சார் அப்படின்னு. இல்லை ஃபோட்டோ ஷூட் மட்டும் நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அங்கே பார்த்தா என்ன சொல்கிறது, ஃபோட்டோ ஷூட்டுக்கு தனியாக காசு வாங்குற மாதிரி வாங்கி ஃபோட்டோலாம் எடுக்க மாட்டாங்க, நார்மல் கேமராவில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து எஸ்கேப் போயிடுவோம்.
ஆ.
அதில் அஞ்சாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அங்கேருந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது அப்படியே எஸ்கேப் போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும்.
ஐயய்யோ!
ஓகே.
பட் அந்த ஃபோட்டோ ஷூட் பண்றதுனால அவங்களுக்கு என்ன, உங்களுக்கு தானே அது பெனிஃபிட்.
அதாவது ஃபோட்டோ ஷூட் வந்து நார்மலாக வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு எதுக்கு காசு இல்லையா?
ஓ! அந்த மாரி.
நம்மள மாதிரி நாலஞ்சு பேர் எடுத்தாங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறாங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சுல்ல.
ஓகே.
அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து, நீங்க தான் இந்த படத்துல நடிக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வந்திருக்காது. பட் அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அந்த கேரக்டர்ல வேற ஒருத்தங்க நடிச்சிட்டு இருப்பாங்க.
ஆ இல்லை அந்த மாதிரி நடந்தது இல்லை.
அந்த மாதிரி நடந்திருக்கா?
பட் பூஜைலாம் போட்டிருக்கோம்.
ஓகே.
பூஜை போட்டு என்ன சொல்லி ஜென்யூனாக வந்து சில ப்ராஜெக்ட் ட்ரை பண்ணுவாங்க ஸ்டார்ட் பண்ணோன்னு. பட் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ப்ராஜெக்ட் வந்து மூவ் ஆகாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆமாம்.
சூப்பர்.
ஓகே.
ஸோ பூஜைலாம் போட்டு கோயிலெலாம் போய் பூஜைலாம் போட்டு வந்துட்டு நம்ம ரொம்ப பாசிட்டிவாக இருப்போம்.
<laughs>
பட் பார்த்தீங்கன்னா அது அப்படியே போக போக அந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃபே ஆகாது. So அந்த மாதிரி நடந்திருக்கு.
Okay. Right.
Okay. And ஒவ்வொரு ஆக்டர்ஸ்க்குமே வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட்க்கும் இன்னொரு ப்ராஜெக்ட்க்கும் ஒரு டைம் பீரியட் இருக்கும். ஸோ அந்த டைம்ல அவங்க ஏதாவது புதுசா ஹாபிஸ் கத்துப்பாங்க, இல்ல பிசினஸ் பண்ணுவாங்க, இல்ல வேற ஒரு ப்ரொஃபஷன்ல அப்படியே ஒர்க் பண்ணி பேலன்ஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஹாபிஸ் இல்ல வேற பிசினஸ் அந்த மாதிரி?
இல்லை ஹாபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பார்ப்பேன், படம் பார்க்க பிடிக்கும். இதை தவிர்த்து வந்து என்னென்னா வந்து அந்த டைம் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதனால கரெக்டாக இருந்துச்சு எனக்கு.
Okay.
Okay, education முடிக்கிறதுக்கும் அது பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால அப்படியே அது போயிடுச்சு. ஸோ படித்து முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் சும்மா இருந்தேன். ஸோ அந்த சமயத்தில் வந்து என்ன சொல்கிறது, இந்த டான்ஸ் கிளாஸ் போகிறது, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா Heat Beat அந்த மாதிரிலாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா இந்த சைடு அப்படியே வந்தாச்சு.
Okay.
Okay fine. சரி, நீங்க ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு லா படிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது ஏதாவது பண்ணிருக்கீங்களா அதுல? ஐ மீன் பிராக்டிஸ்
இல்லைங்க,
பிராக்டிஸ்க்கு போறது.
போயிருக்கு, ஆஃபீஸ் வைக்கிறது அந்த மாதிரி ஏதாவது?
பாஸ் பண்ணது மட்டும் தான் நான் பண்ணேன். அதை தவிர்த்து வேறு எதுவுமே பண்ணல.
<laughs>
என்ரோல் பண்ணியாச்சு.
ஓகே, பாஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம், பாஸ் பண்ணிட்டேன். கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணேன். பாஸ் பண்ணி என்ரோல் பண்ணியாச்சு. இன்னொன்று படிக்கும் போது தெரியும், ஓகே நம்ம என்ன சொல்கிறது, ஒரு அட்வொகேட் வந்து என்னென்னா ஒரு எஜுகேஷனுக்காக தான் பண்ணேன். மெயினாக காலேஜ் டைமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான டைமிங் காலேஜ். அதாவது டெய்லி த்ரீ ஹவர்ஸ் தான் காலேஜ். நான் படித்தது மெட்ராஸ் லா காலேஜ்.
ம்.
ஓகேங்களா? எதுக்கு த்ரீ ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே படிச்சுட்டு பசங்க வந்து வெளில போய் என்ரோல் இது பண்ணலாம்னு சொல்லி இன்டர்ன்ஷிப் பண்ணலான்னு சொல்லி அந்த த்ரீ ஹவர்ஸ் மட்டும் தான் காலேஜ் இருக்குமே. ஸோ அதனால் வந்து எனக்கு ஓகே இந்த டைமிங் நல்லா இருக்கேன்னு சொல்லி தான் அந்த காலேஜில் போய் சேர்ந்தேன்.
அட பாவமே!
ஆமாம்,
டைமிங் நல்லா இருக்குன்னு லா எடுத்த ஒரே ஸ்டூடண்ட் நீங்களா தான் இருந்திருப்பீங்க போலயே.
அந்த டைமில் யோசிக்கும் போது நல்லா இருந்துச்சு, ஆஃபர் நல்லா இருந்துச்சு. சரி ஓகே இப்படி பண்ண இப்படி பண்ணலான்னு சொல்லி.
என்ன தரா?
ஸோ அதனால வந்து அது த்ரீ ஹவர்ஸ் வந்து காலேஜ் முடிச்சுட்டு நான் வீட்டில் போய் ஏதாவது வந்து சினிமாக்கு ஏற்ற விஷயங்கள்லாம் நான் பண்ணுவேன்.
ஆல்ரைட். ஸோ இப்போ ஹார்ட் பீட்டை பத்தி பேசலாம். உங்களுக்கு ஒரு உங்களோட ஜேர்னில வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரெகக்னிஷன் கொடுத்தது Heat Beat அப்படின்னே சொல்லலாம்.
ஆமாம்,
ஸோ அதை பத்தி டீட்டெயில்டா சொல்லுங்க.
Heat Beat வந்து என்ன சொல்கிறது, லைக் திடீர்னு ஒரு ஆடிஷன் கூப்பிட்டாங்க. ஸோ ஆடிஷன் போய் பண்ணேன். எப்பவும் பண்ணுற ஒரு ஆடிஷன் மாதிரி தான் பண்ணிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு வந்து உங்கள் கேரக்டர் அப்ரூவ் பண்ணிட்டாங்க.
நீங்கள் வந்து இந்த சீரீஸை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. சரி ஓகே சூப்பர்னு சொல்லி ஸோ அப்படியே பண்ண ஆரம்பித்தோம். ஹண்ட்ரட் எபிசோடில் இது இது நார்மல் வந்து சீரீஸ் மாதிரி இல்லாமல் இது ஒரு ஹண்ட்ரட் எபிசோட் சீரீஸ் இது.
ஆ.
ஸோ பண்ண ஆரம்பித்தோம். பண்ணி ஒரு எட்டாவது எபிசோடு ஒரு எட்டாவது எபிசோட்க்கு அப்புறமே நல்ல ஒரு ரிசப்ஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வாரம் வாரம் நாலு எபிசோட் ரிலீஸ் பண்ணுவோம்.
ம்.
ஸோ ஒவ்வொரு வாரமே தெரிஞ்சிடும் என்ன கதைன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ செகண்ட் வீக்லேருந்தே தெரிய ஆரம்பிச்சிருச்சு, ஓகே நம்ம சீரீஸ் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா எல்லாமே ரொம்ப பாசிட்டிவ் சைன் தான். ஸோ ஹார்ட் பீட் தான் என்னோட ஃபர்ஸ்ட் பிரேக். ஸோ அது மூலயமா வந்து நிறையா என்ன சொல்கிறது லைக் ஃபேன்ஸ்க்கு ரீச் ஆனேன். இப்போ நிறைய பேர் வந்து என்னை வந்து குணான்னு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த கேரக்டர்னால தான்.
ம். ஓகே.
ஓகே. ஸோ பெஸ்ட்டான ஒரு fan compliment after heart beat அப்படின்னா என்ன சொல்வீங்க? இந்த ஃபேன் இந்த ஃபேன் வந்துட்டு கொடுத்த ஒரு காம்ப்ளிமெண்ட் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் டு your heart.
இல்லை அது வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறது லைக் பெஸ்ட்டு ஒரு ஃபன்னியான மூமெண்ட் தான். ஹார்ட் பீட் ஷூட்டில் தான் நடந்துச்சு ஆக்சுவலி.
ம், ம்.
ஸோ என் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீசனில் எப்படின்னா வந்து ஃப்ளர்ட் பண்ணிட்டே இருப்பேன் நான். ஓகேங்களா, எல்லாருக்கிட்டையும் நான் ஃப்ளர்ட் பண்ணிட்டே இருப்பேன், அதுதான் என் கேரக்டரு.
ஓகே.
ஒருத்தர் பாட்டுக்கு சம்மந்தமே இல்லாமல் வந்தார். வந்துட்டு ப்ரோ நான் உங்களை மாதிரி தான் அப்படின்னாரு. என்ன மாதிரினா புரியல ப்ரோ அப்படின்னா.
<laughs>
இல்லை ப்ரோ நான் உங்களை மாதிரி தான் ஃப்ளர்ட் பண்ணிட்டே இருப்பேன். நான் எங்க ஃப்ளர்ட் பண்ணுவேன் நீங்க பார்த்தீங்க. இல்லை ப்ரோ நான் உங்களை மாதிரி தான் குணா மாதிரி தான் நான் யார்கிட்ட ஃப்ளர்ட் பண்ணிட்டே இருப்பேன், உங்களை பார்த்த உடனே பயங்கரமாக கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. ப்ரோ அது சரி ஓகே ப்ரோ நல்லதுதான் ப்ரோ, ஓகே இப்படி ஒரு கேரக்டருக்கே ஒருத்தர் கனெக்ட் ஆயிருக்காருல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
ஆ.
Best காம்ப்ளிமெண்ட்டுங்க.
Best compliment. இல்லை அவர் கனெக்ட் ஆகிட்டாரு பாருங்க. நான் வந்து இல்லை ப்ரோ நான் உங்களை மாதிரி தான் வந்து என்ன சொல்றது மக்களுக்கு சேவை செய்வேன், அது செய்வேன் அது செய்வேன்னு அந்த மாதிரி கேரக்டர் பண்ணி யாருமே சொல்லலை.
ஓ!
ஃப்ளர்ட் பண்ற ஜாலியா இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஹாப்பியா சொல்லிட்டு போனார்.
ஓகே.
அ.
வெரி ஹாப்பி மேன், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் பாட்டு ஜாலியா இருக்காரு அவ்வளோதான்.
Okay fine.
ரைட்.
ஸோ உங்களோட உங்களோட ஜேர்னியே வந்துட்டு அப்படியே ரொம்ப ஜாலியா ஃபன்னா இருக்கு. உங்களோட ஃபர்ஸ்ட் டே ஷூட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? அந்த ஃபீல் பத்தி சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் மூவி. நீங்க ஃபர்ஸ்ட் மூவி பண்ணும்போது, அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்கும்போது, ஆக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது எப்படி
ஆமாம் மேம்,
ம்.
இருந்தது அந்த மொமெண்ட்?
அன்பிலீவபிள் தான் ஆக்சுவலி. ஒரு கேமரா முன்னாடி என்ன சொல்றது, சினிமா செட்டப்ல கேமரா முன்னாடி நடிக்கிறது அன்பிலீவபிள் தான். ஏன்னா லைட்மேன் அங்கே இருப்பாங்க, சுற்றி க்ரௌடு இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் இருப்பாங்க, அப்படியே கச்ச கச்ச கச்சன்னு இருப்பாங்க. ஸோ கேமரா முன்னாடி ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்கும் போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா வந்து இந்த ஆக்டிங் இதை தாண்டி ஓகே நம்ம கேமரா முன்னாடி நிற்கிறோம்ல, நடிக்க போகிறோம்ல, அந்த ஒரு மூமெண்ட்டே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஓகே. நர்வஸா இருந்ததா? லைக் நெறைய டேக்ஸ் எல்லாம் எடுத்தீங்களா? இல்ல அந்த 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 உள்ள ஒரு ஃபியர் இருக்கும்ல, அது இருந்ததா?
இல்லை
இல்ல கூலா அப்படியே ஒரு சிங்கிள் டேக்ல முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
இல்லை அது முடிச்சிட்டேன். பட்டு அந்த இடத்துல பயம் தாண்டி ஒரு மாதிரி ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன்.
ஓ!
ஆஹ் ஏன்னா நான் ஸ்டேஜ் பிளே ட்ராமாலாம் பண்ணியிருக்கேன் இல்லையா, அங்கேயே நிறைய க்ரௌட்லாம் பார்த்துருப்போம்.
ஓகே.
அதுக்கப்புறமா அந்த க்ரௌட் ஃபியர் பெருசாக கிடையாது. அந்த இடத்துல வந்து நின்ட்டோம்ல அப்படின்னு சொன்னோன்னே ஒரு ஹாப்பியாக ஃபீல் ஆகும்ல, அந்த ஒரு மூமெண்ட் இருந்துச்சு.
ம். ஓகே. பட் அந்த ஃபர்ஸ்ட் என்ன டயலாக் எடுத்தோம்? இல்ல என்ன சீன் எடுத்தாங்கன்னு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஃபர்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா வந்து I think no like ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து குடிச்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஓ!
நம்ம பார்ட்டி பண்ணுற சீனு தான். ஸோ ஃபர்ஸ்ட் சீனே பார்த்தீங்கன்னா பார்ட்டி பண்ணுற சீனு தான். So அதுதான் ஃபர்ஸ்ட் சீன்.
okay.
ஸோ சினிமாவில் ஃபர்ஸ்ட் சீனே எப்படி பார்த்தா சந்தோஷமாக ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆஸ்பைரிங் ஆக்டரா நெறைய பேத்துக்கு வந்து அந்த ஆசைகள் இருக்கும். லைக் சினிமால நான் என்னவா ஆகப் போறேன் அப்படின்னு. உங்களோட கோல் என்ன சினிமால?
எனக்கு வந்து ஒரு நல்ல ஆக்டராக ஆகணும். என்ன சொல்கிறது, நிறைய ரோல்ஸ் பண்ணணும்.
ம்.
அதே மாதிரி நிறைய கேரக்டர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்.
ம்.
எல்லா கேரக்டர்ஸும் எனக்கு பண்ணணும், அதுதான் ஆசை.
ஓகே.
அதை தாண்டி வந்து என்ன சொல்கிறது, சில விஷயங்கள் நடக்கும், அதெல்லாம் வந்து நம்ம கையில் தாண்டி மக்கள் கையில் இருக்குது. ஸோ அது அவங்க வந்து என்ன இதுவோ அவங்க பண்ணுவாங்க.
ஓகே.
பட் எனக்கு நல்ல படங்கள் பண்ணணும். அதே மாதிரி என்ன சொல்கிறது, என் படத்துக்கு வராங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து Entertainment, அதே மாதிரி சந்தோஷமாக வெளில போகிற மாதிரி,
ம்ஹ்ம்.
ஓகே.
அதே மாதிரி ஏதோ ஒன்று என்ன சொல்கிறது, ஓகே இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஃபீலிங் எனக்கு கொடுக்கணும்னு ஆசை.
அண்ட் நிறைய ஆக்டர்ஸ் வந்துட்டு இப்ப புதுசா வராங்க அப்படின்னா வந்துட்டு நான் நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க வந்து எந்த மாதிரி ஒரு பாத் சூஸ் பண்ணி வந்திருக்கீங்க? நல்லா கேரக்டர்ஸ் பண்ணி இதே மாதிரி ஜாலியா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல நான் நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன் அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை ஹீரோவாக கொடுத்தா யார் நடிக்க மாட்டேன்னு சொல்ல போகிறாங்க எல்லாமே.
இல்ல நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கா இப்போ?
ஆ
இல்ல?
இல்ல நான்
இல்லை இல்லை ஆக்சுவலி அந்த மைண்ட் செட் வந்து முன்னாடி இருந்தே கிடையாது. பட் ஆனால் வந்து ஹீரோவாக பண்ணணும்னு ஆசைகள் இருக்குது. ஹீரோவாக பண்ணும்போது அந்த படத்தை வந்து நம்ம வந்து ஷோல்டர்ஸில் வச்சு நம்ம கேரி பண்ணுவோம். ஸோ அதுக்கு நான் இப்போ ரெடியாக இருக்கேன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால வந்து ஹீரோவாக பண்ணுறதுக்கு எனக்கு ஆசை.
ஓகே. சோ அப்படி ஹீரோவா வந்தா, ஹீரோயினா இங்க யார் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுற ஒரு ஹீரோயின் உங்கள?
ஆக்சுவலி எனக்கு வந்து சாய் பல்லவி இருக்காங்களே, அவங்க ஆக்டிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ம்.
ஸோ அவங்க கூட நடிக்கணும்னு எனக்கு ஆசை.
Okay.
Okay. Super. Right.
ஏன் அதுக்கு ரெண்டு பேர் திரும்பி பார்த்துட்டு ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
இல்ல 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 கேக்குறேன். இல்ல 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 nice nice choice nice choice தான்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி வேற எந்த டைரக்டரோட வொர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசை?
இப்போ ரீசெண்டாக பேச்சுலர் படம் பார்த்தேன். ஸோ அந்த படத்தில் மேக்கிங்கு டேரக்ஷன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ.
ஸோ அவர் கூட பண்ணோன்னு ஆசை. செல்வகுமார், சதீஷ் செல்வகுமார் அவர் பேர். ஸோ அதுக்கப்புறமா வந்து நிறைய பேர் இருக்காங்க. மணி சார் அப்படி சொல்லலாம், Vetrimaaran sir.
ம்.
ம்.
So Vetrimaaran sir அவரோட படங்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். So Mysskin sir Mysskin sir ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர்.
அவர் கேரக்டராக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். So Mysskin sir, Thiagaraja Kumararaja sir, so நிறைய பேர் இருக்காங்க.
Yes. ஓகே. சோ பேச்சுலர் படத்தோட டைரக்டரோட வொர்க் பண்ணணும்னு ஆசையா? இல்ல பேச்சுலர் மாதிரி ஒரு படத்துல அப்படியே பயங்கர ரொமான்ஸா அப்படியே ரொமான்டிக் ஹீரோவா?
இங்கே வருவீங்க நான் எதிர்ப்பு இல்லை இல்லை ரொமான்டிக் ஹீரோவாக பண்ணணும்.
ஆ?
பட் எனக்கு அந்த படத்தோட மேக்கிங் பிடிக்கும். ஸோ அதனால் அந்த டேரக்டர் வந்து எனக்கு அவரோட டேரக்ஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சதுனால அந்த ஒரு காரணத்துக்காக.
ஓகே.
பட் ரொமான்டிக்காக படம் பண்ண சொன்னீங்கன்னா நான் பண்ண மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி படங்கள் பண்ணணும், நிறையா வித்தியாச வித்தியாச வித்தியாசமாக படங்கள் பண்ணணும். ஸோ அந்த ஆசைகள் இருக்கு.
Right right.
Okay fine. So இப்போ தன்னலுக்கு அப்புறமா வேற என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு வந்துட்டு இருக்கு? என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஸோ Heat Beat போயிட்டுருக்கு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு இது முடியணும், முடிச்சுட்டு நிறைய ப்ராஜெக்ட் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ கரெக்டாக கூடிய சீக்கிரம் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவேன்.
அண்ட் உங்களுக்கு வந்துட்டு தமிழ் தவிர வேற ஏதாவது லாங்குவேஜஸ்ல நடிக்கணும் அந்த மாதிரி ஆசைகள் இருக்கா?
ஆ எனக்கு ஆக்சுவலி தெலுங்குல பண்ணணும்னு ஆசை.
ம்.
ஆமாம்.
ஆ,
ஸோ
எனி ஸ்பெசிபிக் ரீசன்?
செம்ம சூட் ஆகும்.
அப்படிங்களா? Thank you.
ஆமா.
Specific reason கிடையாது. என்னன்னா வந்து இப்போ தமிழ் சினிமாவும் சரி, சவுத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சினிமாவுமே ஒன்றா மர்ஜ் ஆகிட்டு இருக்கு இல்லையா?
ம், ம்.
ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தெலுங்குலையும் பண்ணணும்னு ஆசை. ஸோ என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வைடர் ரேஞ்ச் ஆஃப் ஆடியன்ஸ் நம்மளுக்கு கிடைப்பாங்க. அதே மாதிரி என்ன சொல்கிறது, நல்லா இருக்கும் அது.
ம்.
இப்போ நெக்ஸ்ட் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஓடிடியில் வர படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹிந்தி படம் பார்க்குறோம், தெலுங்கு படம் பார்க்குறோம், மலையாள படம் பார்க்குறோம். ஸோ நம்ம யாருமே வந்து லாங்குவேஜ் வச்சு இப்போ பிரி பிரிக்கிறது கிடையாது. நல்ல படமாக வந்தால் நம்ம பார்க்குறோம்.
ம், ம்.
ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறது, ஒரு ஃப்யூச்சரில் வந்து அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க வந்து டிராமால இருந்து, ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து, வெப் சீரிஸ்ல இருந்து, மூவி அப்படின்னு பல பரிமாணங்கள் பண்ணிட்டீங்க. பட் என்னோட சினிமா கெரியர்லயே இந்த ஒரு பர்ட்டிகுலர் சீன் வந்து பயங்கர எனக்கு சேலஞ்சிங்கா இருந்தது அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது சே- திரும்பி பார்த்தாலே அப்பா எப்படா அதை நான் பண்ணேன்ற மாதிரி எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது சேலஞ்சிங்கான சீன் இருக்கா?
ஆக்சுவலி என் முதல் படம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கேரக்டர்.
ஆ.
ஸோ அந்த படம் வந்து ஃபுல்லாக நெகட்டிவாக தான் இருக்கும். ஓகேங்களா? என்ன சொல்கிறது, ஒரு பையனை வந்து என்ன சொல்கிறது, கழுத்தை இது பண்ணுறது, ஸ்லிப் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு சீன்ஸ்லாம் இருக்கும்.
ஓ!
ஸோ அந்த டைமில் வந்து என்ன சொல்கிறது, அதை நம்ம வச்சுட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. பட் அது சேலஞ்சிங் தான்.
ம்.
ஏன்னா நெகட்டிவாக பண்ணி அதை கன்வின்ஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த இது பண்ணும்போது எனக்கு அது கொஞ்சம் சேலஞ்சிங் ஆயிடுச்சு.
ஓகே. ஆனா உங்கள பார்த்தா எப்படி நெகட்டிவ் கேரக்டர் குடுக்கணும், போலீஸ் குடுக்கணும்லாம் யோசிக்கிறாங்கன்னு தெரியல. உங்கள பார்த்தாலே இப்படி ஒரு ரொமான்டிக் ஹீரோவா, இப்படி ஒரு ரொமான்ஸ் பண்ணி இந்த ஃபிளர்ட் பண்ற மாதிரி கேரக்டர் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாக்ட்டா சூட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். பட் உங்களுக்கு நீங்க ரொம்ப ரசிச்சு பண்ண ஒரு கேரக்டர் எது?
ஓகே, இன்னொன்று அது பார்வைகள் தான் அங்கே இருக்குங்க. நீங்கள் அப்படி பார்க்குறீங்க ஓகேங்களா?
ஓ! ஓகே.
பட் ஆனால் வந்து டேரக்டர் வேறு விதமாக பார்க்கலாம்
<laughs>
இல்ல, as a கேர்ள் ஃபீலிங்ஸ்ல நாங்க வந்துட்டு
இல்லையா? ஆ
ஆமா, ஆமாமா.
சொல்லிட்டோம். ஓகே ஃபைனா.
அதுதான் ஓகேங்க. டேரக்டர் வேறு விதமாக பார்க்கலாம். ஸோ
ஆ.
ம்.
அது பெர்ஸ்பெக்டிவ் தான், அது ஒன்று ஒன்றா மாறும். பட் நான் என்ன கேரக்டர் பண்ண விரும்ப,
அ நீங்க ரொம்ப ரசிச்சு பண்ண ஒரு கேரக்டர்.
கேரக்டர்.
எனக்கு ஹார்ட் பீட்டில் குணா கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அது வந்து என்ன சொல்கிறது, லைக் ஃப்ளர்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் சீசனில் வந்து ஃப்ளர்ட் பண்ணிட்டே இருக்கும். அம்மாவோட எமோஷன்ஸ் வரும், அம்மா எமோஷன்ஸு.
ம்.
ஸோ அது இருக்கும். ஒரு சேட் சீன் இருக்கும், ஹாப்பி சீன் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கலாட்டா பண்ணுற மாதிரி சீன் இருக்கும். இப்போ செகண்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து எனக்கு ஒரு லவ் வந்திருக்கு.
ம்.
ஸோ அதில் love scenes, romantic scene, breakup scene, சண்டை போடுறது எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால் அந்த ஒரு கேரக்டரோட என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஆர்க்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறையா விஷயங்கள் வந்து ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே இருக்கும். அதனால் எனக்கு அந்த ஒரு கேரக்டர் நான் ரொம்ப விரும்பி பண்ணேன்.
okay.
Okay fine.
நான் இது ஏன் கேட்டேன்னா, ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கிற டைம்ல என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பேசாம லாயரே ஆயிருந்திருக்கலாம்டா. நடிக்க ஏன் வந்தோம் அப்படின்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும்.
<laughs> ஓகே.
என்ன பண்ணுறது, பிடிச்ச வேலையை நம்ம பண்ணும்போது அது வந்து எவ்வளோ எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலுமே அது நம்ம எதிர்கொண்டு பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
Okay. அண்ட் டோட்டலா நீங்க பேசும்போது உங்களுக்கு சினிமானாலே ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ ஆக்டிங் தவிர வேற ஏதாவது ஒரு ஜானர்ல எனக்கு டைரக்ஷன் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இல்ல டான்ஸ் ரொம்ப பிடிக்கும், நல்லா பாடுவேன், அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷலா?
இல்லை, அந்த மாதிரி சினிமா ரிலேட்டடாக எதுவுமே எனக்கு பெருசாக இது வரைக்குமே கிடையாது. எனக்கு ஆக்டிங் மட்டும்தான். பட் இதை தாண்டி வந்து இப்போ ரீசெண்டாக எனக்கு வந்து என்ன சொல்கிறது, லைக் அக்ரிகல்ச்சர் மேலே லைட்டாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது.
ம்.
ஸோ மேபி என்ன சொல்கிறது, ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வாங்கி ஒரு ஆர்கானிக்காக வந்து என்ன சொல்கிறது, லைக் போட்டு அக்ரிகல்ச்சர் பண்ணால் கூட தோணுது.
ஓகே.
ஏன்னா அது நல்ல ஒரு ப்ராஸ்பெக்டாக தான் இருக்குது ஃபியூச்சரில்.
ஏன்னா அடுத்து எல்லாமே குவாலிட்டியான ஃபுட்டு தான் சாப்பிடணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் பண்ணலான்னு தோணுது.
ஓகே. இது வரைக்கும் ஒரு செடியாவது வளர்த்துருக்கீங்களா?
ஆ வளர்த்துருக்கேன், செடி வளர்த்துருக்கேன், தண்ணி ஊற்றுவேன், அதெல்லாம் பண்ணுவேன்.
சூப்பருங்க. ஆ.
பட் இப்போ இல்லை, எல்லாமே பண்ணுறது தான் புதுசாக நான் சொல்கிறேன். பட் என்னன்னா வந்து என்ன சொல்கிறது, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி வளர்க்கும் போது அது வளருது இல்லையா, அது பார்க்கும்போது நல்லாயிருக்கும்.
ஓகே.
But இப்போ ஷூட் அதெல்லாம் போகிறதுனால பெருசாக இப்போ வீட்டில் நான் பார்த்துக்கிறது கிடையாது.
okay.
பட் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. இப்போ நான் பெருசாக அது பண்ணுறது கிடையாது.
ஓகே. ஸோ இது வரைக்கும் வந்துட்டு நீங்க நடிச்ச படங்கள்லயே உங்களோட பெஸ்ட் ஒரு கோ ஆர்டிஸ்ட் அவங்க கூட எனக்கு ரொம்ப நல்ல பாண்ட். ஸோ செட்ல தாண்டி எனக்கு பர்சனலாவும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னா யாரை சொல்வீங்க?
ஷாரா சொல்லலாம்.
ஓகே.
கிட்டத்தட்ட நம்ம வைப்பு தான் அவர். ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஓப்பனான ஒரு ஆள், ஜாலியாக பேசுவார். அதே மாதிரி என்ன சொல்கிறது, ரொம்ப நம்பிக்கையான ஆள். ஸோ ஆனஸ்டி, அதே மாதிரி ஜோக்லெல்லாம் கலாச்சிக்கிட்டே இருப்பார். ஸோ அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அவர்
ஓகே.
Okay.
கூட நான் எப்பவுமே டச்சில் இருப்பேன். நல்ல மனுஷன்.
ஓகே.
நைஸ்.
என்னைக்காவது வந்து செட்டுக்கு லேட்டா போய் டைரக்டர் கிட்ட திட்டு வாங்குறது அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா?
இல்லை ஆக்சுவலி செட்டிங் நான் லேட்டாக போனதே கிடையாது. ஆஹா லேட்டாக போனதே கிடையாது.
ஆ.
நான் எப்பவுமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு செவன் தேர்ட்டினா செவன் தேர்ட்டி கரெக்டாக போயிடுவேன்.
ஓகே.
அது என்னன்னா வந்து லேட்டாக போனோன்னா எனக்கே சின்ன ஒரு என்ன சொல்கிறது கில்ட் ஆகிடும்.
கில்ட் ஆயிடும்.
ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நான் செட்டில் என்றைக்குமே லேட்டாக போனது கிடையாது. அதே மாதிரி சம்டைம்ஸ் வந்து டிராஃபிக்கோ இல்லை வேற ஒரு காரணத்தினால போக முடியல அப்படின்னு இருந்துச்சுன்னா நான் முன்னாடி ஃபோன் பண்ணி சொல்லுவேன், சார் இந்த மாதிரி வந்து வரது கொஞ்சம் டிலே ஆகும் சார் அப்படின்ட்டு. ஸோ அதனால அவங்க வேற பிளான் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே. பட் காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் அப்ப லேட்டா போயிருக்கீங்களா? ஏன்னா சினிமா நமக்கு பிடிச்ச வேலை நம்ம பண்றோம்.
அப்போல்லாம் ஆ ஃபுல்லாக லேட்டு தான்.
காலேஜ்ல ஃபுல்லா லேட். ஏங்க காலேஜே மூணு மணி நேரம் தான். அந்த மூணு மணி நேரத்துலயே லேட்டா போனீங்கன்னா எப்படி?
ஆமாம் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் பீரியட் வெளில போனால் கேரம் போர்டு வச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் எப்படி காலேஜுக்குள்ளே போத்தோம்?
என்ன ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லைங்க. லா ஸ்டூடெண்ட்னா எவ்வளவு ஒரு பொறுப்பான ஸ்டூடெண்டா படிச்சிருக்கணும் தெரியுமா?
இல்லைங்க, அதெல்லாம் அது அதெல்லாம் இருக்கு ஓகேங்களா. இந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு ஃபேஸ் இருக்கு, அந்த ஒரு ஃபேஸ் இருக்கு. படிச்சு முடிச்சுட்டேன். பட் வெளியில போனீங்கன்னா பசங்க எல்லாம் வெளில உட்காந்துட்டு இருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க. கிளாஸுக்குள்ள எப்படி போக முடியும் இல்லையா நம்மளுக்கு?
கடவுளே! ஆ வந்து படிச்சு கரெக்டா முடிச்சிட்டீங்களா? இல்ல ஏதாவது அரியர் கிரியர் எல்லாம் வச்சிருக்கீங்களா எப்படி?
இல்லை அதெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சு என்ரோல் பண்ணியாச்சு.
அதான் முடிச்சுட்டாங்க.
ஆ.
என்ரோல் பண்ணி இப்போ நான் என்ன சொல்றது, இப்போ அட்வொகேட்னு ஒரு ஐடி கார்டு வச்சிருக்கேன்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் முடிச்சாச்சு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பட் அந்த டைம்ல வந்து காலேஜ் டைம்ல வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் ஜாலியாக இருப்போம்ல, அதனால கா கிளாஸுக்கு போவோம்.
ம்.
பட் இருந்தாலுமே வெளியில சுற்றும் போது அதோட என்ஜாய்மெண்ட் வேறு.
ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு மேனிஃபெஸ்டேஷன் தான். ஒரு டியூவல் ஹீரோ சப்ஜெக்ட் வருது அப்படின்னா, சரி இவர் வந்து ஒரு ஹீரோவா, நான் ஒரு ஹீரோவா நடிக்கணும் அப்படின்னா, அங்க எந்த ஹீரோ நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கலாம்?
இப்போ ஆக்சுவலி வந்து எனக்கு வந்து மணிகண்டன் இருக்கார்ல, அவரோட ஆக்டிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ஸோ அதனால வந்து அவரோட ஆக்டிங்லாம் ரொம்ப ரசிச்சு பார்க்குறேன். ஸோ மேபி அவர் கூட நடிக்கணும்னு ஆசை.
ஓகே. அண்ட் உங்களோட பர்சனல் ஃபேவரட் ஹீரோ யாரு?
ஹீரோவா எனக்கு ரஜினி சார் பிடிக்கும், விஜய் சார் பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும்.
ஆ.
கமல் சார், அப்புறம் வடிவேல் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓ!
ஆமாம் ஆமாம். ஸோ அவர் ஆக்டிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் இருக்காங்க. நாசர் சார், யா
ம்.
ஓகே.
மோகன்லால் சார், சொல்லிட்டே போனாங்க, லிஸ்ட் நிறையா இருக்கு.
ம். உங்க லைஃப் டைம்லயே நீங்க வந்து அதிக நம்பர் ஆஃப் டைம்ஸ் பார்த்த ஒரு மூவி, பர்ட்டிகுலர் மூவி ஏதாவது இருக்கா?
ஆ டைட்டானிக்.
ஆ.
ஆமாம், அந்த படம்லாம் வந்து போட்டு பார்த்துட்டே இருப்பேன். டைட்டானிக்கு, அதே மாதிரி முதல்வன்.
ஓகே.
ஏன்னா டிவியில் போட்டே இருப்பாங்களே அந்த படத்தை சின்ன வயசுல. அந்த படத்தை நான் வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன் அந்த படம்.
ஆ.
ஏன்னா அந்த படத்தில் சாங் செம்மையாக இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும் அந்த படத்தில். அந்த படம்லாம் வந்து எப்போ டிவியில் போட்டாலும் உட்காந்து பார்த்துருவேன்.
எவ்வளோ வாட்டி பார்த்திருப்பீங்க?
என்ன அந்த படம்லாம் உங்களுக்கே தெரியும் டிவியில் எவ்வளோ தடவை போட்டிருப்பாங்கன்னு.
வாரத்துக்கு ஒரு வாட்டி போட்டுருவாங்க.
இல்லை வாரத்துக்கு ஒரு வாட்டி போட்டுருவாங்க அந்த படத்தை. அதெல்லாம் நூறு தடவை மேலே பார்த்துருப்பேன்.
ஓகே. அதுக்கப்புறம் இப்ப ரீசென்ட் டைம்ஸ்ல வந்த படங்கள்ல நீங்க பார்த்து, ஏன்னா நீங்க ஒரு ஆக்டரா ஆனதுக்கு அப்புறம் நம்ம மூவி பார்க்குற ஒரு பெர்ஸ்பெக்டிவே வேற மாரி இருக்கும்.
ஆமாம்.
அவங்களோட ஆக்டிங்க நம்ம நுணுக்கமா நோட் பண்ணுவோம்.
ம்
லுக்கா நெறைய நோட் பண்ணுவோம். அந்த மாரி இப்ப ரீசென்ட் டைம்ல நீங்க பார்த்து ரொம்ப ரசிச்ச மூவி?
லவ்வர் படம் நல்லா இருந்துச்சு.
ம்.
அந்த படம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. வடசென்னை ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வடசென்னை.
ஆ.
ஏன்னா அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம்மையாக பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அந்த வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி ஃபீல் கிடைக்கும். ஸோ எனக்கு அந்த படம் நிறைய டைம் பார்த்துருக்கேன் வடசென்னை. அதுக்கப்புறமா வந்து இப்போ ரீசெண்டாக நான் வந்து நிறைய டைம் பார்த்த படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாடியேட்டர் ரொம்ப பிடிக்கும்.
ம், ம்.
Okay.
So Hollywood film Russell Crowe நடிச்சிருப்பாரு. அந்த படத்தை நான் நிறைய நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம்.
ஓகே. சரி, உங்களுக்கு நீங்க ரொம்ப இன்ஸ்பயர் ஆன ஒரு ஆக்டர் அப்படின்னா யாரு?
ஸோ ஆக்டிங் வைஸில் வந்து இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வடிவேல் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செம்மையாக பண்ணுவார் ஆக்சுவலி.
ம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய படம் ரீசெண்டாக பண்ணிருக்காரு இல்லை.
ம்.
ஸோ அந்த படத்தில் வந்து சீரியஸாகவும் பண்ணுவார், காமெடி பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். ஸோ அவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஆக்டர். ஸோ எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மோகன்லால் சார் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் ஆக்டிங் வந்து ரொம்ப சட்டிலாக அழகாக பண்ணுவார்ல. கமல் சார், அதே மாதிரி ரஜினி சார். ரஜினி சாரோட வந்து ஆரம்ப கால படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளும் மலரும், முரட்டுக்காளை, இந்த மாதிரி படங்கள்லாம் வேற மாதிரி பண்ணியிருப்பாரு.
ம்.
அதே மாதிரி ஸ்டைலாக பண்ணணும்னு சொன்னாலுமே செம்ம ஸ்டைலாக சூப்பராக பண்ணுவாப்புல. ஸோ அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் பர்சனல் லைஃப்பில் யார் பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எம்ஜிஆர் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அவரோட ஸ்ட்ரகிள் பார்த்தீங்கன்னா சினிமாவில் பயங்கர ஸ்ட்ரகிள் அவர். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வந்து சினிமா விட்டு வெளில போகவே இல்லை இல்லைங்களா. அவரோட ஃபர்ஸ்ட் பிரேக்கு பார்த்தீங்கன்னா வந்து அபவ் தேர்ட்டி ஃபைவ்ஸ் மேலே தான் அவர் ஃபஸ்ட்டே வந்து வந்தார்.
ஆமா.
ஸோ அந்த படங்கள்லாம் அவர் ஆட்டோபயோகிராஃபிலாம் பார்க்கும்போது அவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆயிருக்காரு வரதுக்கு. பட் ஆனால் கடைசி வரைக்குமே சினிமா விட்டு கொடுக்கல. ஆனால் கடைசியில் வந்து அவர் அவரோட இதே வேற இல்லையா. இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து அவரை வந்து என்ன சொல்றது எல்லாமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது வந்து சினிமாவை தாண்டி வந்து ஆஸ் எ பர்சனாலிட்டியாக லைக் என்ன சொல்றது அவர் நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி எனக்கு அந்த ஒரு எம்ஜிஆரோட அந்த சைடு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இப்ப Tamil Cinema ல நீங்க சின்ஸ் நீங்க நெறைய படங்கள் வாட்ச் பண்ணனால சொல்றேன். இப்ப பர்ட்டிகுலர் கேரக்டர்ஸ் இருக்கும்ல. இப்ப எங்கள கேட்டீங்கன்னா, நாங்க வந்து ஒரு நீலாம்பரி கேரக்டர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாரி பர்ட்டிகுலரா வந்துட்டு எந்த கேரக்டர் வந்து உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை? அது சேம் இல்ல, பட் சிமிலரா எனக்கு இந்த மாரி ஒரு கேரக்டர் வந்து நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அந்த மாரி.
பம்மல் கே சம்பந்தம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ஸோ அது வந்து செம காமெடியான ஒரு படம் அது. அதே மாதிரி பஞ்சதந்திரம் அதுவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் இல்லையா. நம்ம இப்போ வந்து ஹேங் ஓவர் நிறைய படங்கள் பார்க்குறோம். பட் அந்த சமயத்திலே பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி ஒரு படம் பண்ணி அது சூப்பராக இருக்கும் அந்த படம். இப்போ வந்து நிறைய பேர் அந்த படத்தை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்றது பயங்கரமாக வந்து கொண்டாடுறாங்க. அது ரொம்ப சூப்பரான படம். எனக்கு அந்த மாதிரி படங்கள் பண்ணணும்னு ஆசை.
ம்.
அதே மாதிரி வந்து சீரியஸாகவும் பண்ணணும்னு ஆசை.
ஓகே.
சீரியஸானா எப்படி சொல்லலாம், ஆக்சுவலி பொல்லாதவன் ரொம்ப பிடிக்கும். அந்த படம் பார்த்தீங்கன்னா நிறையா என்ன சொல்கிறது, லவ் இருக்கும், அதே மாதிரி ஆக்ஷன் இருக்கும். ஸோ அந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நீங்க வந்து ரொம்ப பிஸியா ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த டைம்ல வேற ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதை மிஸ் பண்ண ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏதாவது மிஸ் பண்ணீங்களா? டேட்ஸ் கிளாஷ்னால அந்த மாதிரி?
ஆ நடக்கும். ஏன்னா ஃபுல் ஆக்குபைடாக நம்ம ஒரு ப்ராஜெக்டில் பண்ணிகிட்டு இருப்போம்.
ஆ.
அந்த சமயத்தில் இன்னொரு ப்ராஜெக்டில் கேட்பாங்க. ஸோ மிஸ் ஆகும். மிஸ் ஆகும்போது கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி நம்ம முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ அந்த அட்ஜஸ்ட் பண்ணி சில ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டேட்ஸ் வந்து அட்ஜஸ்டே பண்ண முடியாது அப்படின்னு இருக்கும்போது சில ப்ராஜெக்ட்ஸ் நம்மளை கை விட்டு போவோம்.
So thank you so much. இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே ரொம்ப அழகாகவும் ரொம்ப க்யூட்டாகவும் பதில் சொன்னீங்க. உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்னு Jaya Tv சார்பாக வாழ்த்துக்கள். Thank you for coming to our show.
Thank you so much. Thank you so much.
Thank you. Thank you.